Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இது வந்து பிரதோஷத்தன்னைக்கு மாலை நேர என்னுடைய மாலை நேர பூஜைங்க. எங்கிட்ட இருக்கிற ஸ்படிகலிங்கத்துக்கும் நந்தி பகவானுக்கும் மஞ்சள் தண்ணீரில் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள், கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் சுத்தமான தண்ணி மூணுமே மிக்ஸ் பண்ணி நான் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி இந்த அபிஷேகத்தை நாம் பண்ணும்போது நம்ம கோயிலுக்கு போய் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்குங்க. ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் ஒவ்வொரு அபிஷேகம் ரொம்ப சிறந்தது. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன். அந்த வகையில் இன்றைக்கி வந்து மஞ்சள் கலந்த தண்ணீரில் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நாம் நினச்சது நடக்குங்க. நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். அபிஷேகம் பண்ணிட்டேங்க. ஒரு அபிஷேகம் தான் நான் பண்ணிக்கிறேன். பொதுவாகவே வந்து சிவபெருமானுக்கு வந்து 16 அபிஷேகங்கள் ரொம்ப விசேஷம். ஏன்னா அவர் வந்து ஒரு அபிஷேக பிரியர் அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அந்த அபிஷேக பிரியருக்கு இந்த ஒரு அபிஷேகம் பண்ணாலே நம்ம 16 வகையான அபிஷேகங்கள் பண்ணதுக்கு சமம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இப்போ தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டேங்க. காமிச்சிட்டு கடவுளை மனசார வேண்டிக்கிட்டேன் நான். என்னுடைய எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போகணும் ஈஸ்வரா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேங்க. வேண்டிட்டு இப்போ வந்து சுத்தமான தண்ணீரில் மறுபடியும் நம்ம வந்து சுத்தமான தண்ணீரில் அபிஷேகம் பண்ணால் கூட போதும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி மட்டும் மஞ்சள் கலந்த தண்ணீரில் அபிஷேகம் பண்ணுறது அவ்வளோ ஒரு விசேஷங்க. எத்தனை பேர் அபிஷேகம் பண்ணீங்க? ஒருவேளை உங்ககிட்ட சிவலிங்கம் இல்லை அப்படின்னு இல்லைன்னா படத்தை கூட அழகாக கொஞ்சம் பன்னீர் போட்டு தொடச்சிட்டு நீங்கள் சந்தன குங்குமம் வச்சு சிவப்பு நிற பூக்களால் இன்றைக்கி வந்து அலங்காரம் பண்ணிக்கணும். செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால சிவப்பு நிற பூக்கள் ரொம்பவும் விசேஷங்க. அபிஷேகம் பண்ணிவிட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், நான் வந்து எல்லா சிலைகளுக்குமே வந்து அத்தர் போடுவேன். அப்படி இல்லைன்னா வந்து ஜவ்வாது பவுடர் பன்னீர் மிக்ஸ் பண்ணி போடுவேன். அந்த வகையில் நான் வந்து இது ஸ்படிகலிங்கம் அப்படின்றதுனால நான் அத்தரை ஃபுல்லாகவே போட்டுக்கிறேங்க. அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். இது பேர் ஜவ்வாது அத்தர். ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருப்பேங்க. இந்த அத்தர் போட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாங்க. பிரதோஷ வழிபாடு அப்படின்றதே நம்முடைய தோஷங்கள், துன்பங்கள், துயரங்கள் இதெல்லாமே நீங்கி நல்ல முறையில் நாம் வாழ கடவுளை அடிபணிவது தாங்க. இந்த பிரதோஷமானது மாதத்தில் 2 முறை வரும். ஒன்று தேய்பிறை பிரதோஷம், இன்னொன்று வளர்பிறை பிரதோஷம். ஒவ்வொரு நாளில் வரக்கூடிய பிரதோஷமும் நமக்கு ஒவ்வொரு விதமான பலன்களை தரும். அந்த வகையில் இன்று செவ்வாய்க்கிழமை அன்று வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை பிரதோஷம் நம்முடைய பாவங்கள் தோஷங்கள் நிவர்த்தி ஆவதோட பண கஷ்டங்களும் நீங்குங்க. இப்போ ஸ்படிகலிங்கத்துக்கு சந்தனம் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கணுங்க. ஏற்கனவே ஒருத்தர் கூட கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து ஸ்படிகலிங்கத்தை ஏன் திருநீருக்கு மேலே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி. திருநீருக்கு மேலே வச்சுருக்கிற இந்த சிவலிங்கமானது எப்பவுமே வந்து உயிர்ப்பு தன்மையோடு இருக்கும், அந்த உயிரோட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சித்தர் குறிப்பில் இருக்கிற விஷயங்க. நீங்கள் வந்து இந்த சிவலிங்கம் அதே மாதிரி வந்து முருகப்பெருமானை இவங்களெல்லாம் வந்து திருநீர் மேலே வைக்கிறது அவ்வளோ ஒரு விசேஷமானதுங்க. நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருநீர் மேலே வைங்க. இப்போ பண்ணி வச்சுட்டேன். நெய்வேத்தியமாக நான் என்ன வச்சுருக்கிறேன்னா ஏலக்காய் தட்டி போட்ட பால் வச்சுருக்கேங்க, ட்ரை ஃப்ரூட் வச்சுருக்கேன், பனங்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கேன். இதுதான் வந்து இன்றைக்கி நெய்வேத்தியமாக நான் வச்சுருக்கேன். நீங்கள் என்ன நெய்வேத்தியமாக வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நெய்வேத்தியம் வைக்கலாங்க. ரொம்ப எளிமையான தெய்வம் தான் நம்மளுடைய சிவபெருமான். மனசார நம்ம எதை கொடுத்தாலும் அதை சந்தோஷமாக எடுத்துக்குவார். அதனால் இதை தான் செஞ்சு வைக்கணும் அப்படின்ற கட்டாயம் எதுவுமே கிடையாதுங்க. இப்போ நான் வந்து 108 முறை அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. நம்ம வந்து வடக்கு பக்கமாக உட்காந்துட்டு கீழே மனை அப்படி இல்லைன்னா விரிப்பு ஒன்று போட்டு உட்காந்துட்டு 108 முறை நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னென்னா சிங் வங் சிவாய நம. ஏற்கனவே நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் உங்களுக்கு போட்டிருக்கேங்க. இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை நாம் சொல்லும்போது கோயிலுக்கு போய் வழிபட்ட முழு பலனும் நமக்கு கிடைக்குங்க. என்னால் கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலை காரணமாக நான் வந்து வீட்லேயே கோயிலுக்கு போய் வழிபட்ட முழு பலனும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக என்னுடைய பூஜையை பொறுமையாக நான் வந்து செஞ்சுக்கிறேங்க. நீங்கள் எத்தனை பேர் கோயிலுக்கு போய் வழிபட்டீங்க, இல்லை வீட்லேயே வழிபட்டீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கோயிலுக்கு போயிருந்தால் நம்ம வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் இன்றைக்கி விசேஷமான பொருள் என்னென்னா அது வந்து இளநீர். இளநீர் நாம் வாங்கி கொடுக்கும்போது நம்மளுடைய பண கஷ்டங்கள்லாம் தீரும், பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. பொதுவாகவே வந்து இவர் அபிஷேக பிரியர். ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்கும் ஒவ்வொரு பலன். அந்த வகையில் இன்றைக்கி வந்து இளநீர் வாங்கி கொடுத்துருந்தா ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இன்றைய மனிதன் நல்ல முறையில் வாழ அவனுக்கு தேவையானது நல்ல வேலை, அந்த வேலைக்கேற்ற பதவி, பதவிக்கேற்ற சம்பளம், இதெல்லாமே சரியாக அமைஞ்சிடுங்க. இந்த இளநீர் நீங்கள் வந்து இன்றைக்கி அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கோயிலில் பிரதோஷ வேலையில் எல்லா அபிஷேகத்துங்களையும் கண்ணார கண்டு ஓம் நம சிவாய நம அப்படின்ற நாமத்தை உச்சரித்தாலே போதுங்க. கோயிலில் போயிட்டு இந்த பிரணவ மந்திரமான ஓம் நம சிவாய அவ்வளோ ஒரு ஈஸியான மந்திரம் கிடையாதுங்க. அது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். அதுவும் பிரதோஷ டைமில் கோயிலில் சொல்லும்போது அதுக்கு வந்து சக்தியே வந்து 100 மடங்கு யானை பலம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான பலம் கிடைக்குங்க. வீட்டில் வழிபடுறது அப்படின்னா நம்ம வந்து இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. சிங் வங் சிவாய நம. நம்ம வீட்டில் வழிபட்டோம்னா இப்போ கோயிலுக்கு போய் வழிபட்டால் எந்த அளவுக்கு பலன் கிடைக்குமோ அந்த முழு பலனும் நமக்கு வீட்டில் வழிபட்டாலும் கிடைக்குங்க. உங்ககிட்ட வந்து சிவலிங்கம் இல்லை, இல்லை சிவன் ஃபோட்டோ இல்லைன்னா கூட ஒரு தீபம் ஏற்றி வச்சு தீபத்துக்கு முன்னாடி இந்த வழிபாட்டை செய்யலாங்க. ஏற்கனவே வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன், எத்தனை பேர் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லுங்கள். என்னோடய பூஜை ரூமுங்க. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, விநாயகருக்கு வெள்ளருக்கு விநாயகருக்கு மஞ்சள் பூசி வைக்கணும் அப்படின்னு சொல்லி. மஞ்சளை விட சந்தனம் பூசி வைக்கிறது ரொம்ப விசேஷம் சிஸ்டர். எனக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற ஐயர் சொன்னது தான். அவருக்கு வந்து விநாயகருக்கு வந்து மஞ்சள் பூசி, அதாவது வந்து வெள்ளையாகவே இருக்கக்கூடாது, மஞ்சள் சாரி சந்தனம் பூசி வைக்க சொல்லி எனக்கு சொன்னாங்க. நான் சந்தனம் பூசி தான் வச்சுருக்கேங்க. அதோடு வந்து இந்த ஃப்ளாட் ஓனருக்கு வந்து நடு வீட்டில் குங்குமம் வைக்கிறது, வாசக்காலில் குங்குமம் வைக்கிறது இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. அதெல்லாம் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு எங்ககிட்ட சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் வந்து நடு வீட்லேயும் சரி வாசல்லையும் சரி சின்னதாக ஒரு பொட்டு மட்டும் வைக்கிறேங்க. உங்ககிட்ட காட்ட முடியறதில்ல. இந்த வெத்தலை பரிகாரம் எத்தனை பேர் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து கண்டினியூஸாக அதை செஞ்சுக்கிட்டே வரேங்க. ரொம்ப பெரிய மாற்றங்கள் இல்லைனாலும் ஒரு சில மாற்றங்கள் எனக்கு தெரியுது. உங்களுக்கு எத்தனை பேருக்கு அது மாற்றங்கள் தெரியுது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதோடு வந்து ஒரு சிஸ்டர், கோகுலவாணி சிஸ்டர், உங்களுடைய ஃபோன் நம்பர் எனக்கு அனுப்புங்க. நான் உங்கள் கமெண்ட்டுக்கெல்லாம் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ரிப்ளைல நான் வந்து உங்கள் ஃபோன் நம்பர் கேட்குறேன். நீங்கள் வந்து அந்த மெசேஜ் பார்க்குறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. மற்ற 2 பேருக்கும் நான் வந்து கிஃப்ட்டு நான் அனுப்பிச்சிட்டேன். உங்களுக்கு மட்டும் அனுப்ப முடியல. உங்கள் நம்பர் இருந்தால் தான் என்னால் அனுப்ப முடியும். ப்ளீஸ் வந்து எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து எல்லா கமெண்ட்டு கீழே நான் ரிப்ளை பண்ணி வச்சுருப்பேன். எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள் சிஸ்டர். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் அனுப்புகிறீங்களோ, எனக்கு ஆசை என்னென்னா வந்து பொங்கலுக்குள்ளே உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கணுன்னு தான் என்னோடய ஆசை. அதனால் கோகுலவாணி சிஸ்டர், நீங்கள் பார்த்துருந்தீங்களா எனக்கு வந்து உங்களோட ஃபோன் நம்பரை சென்ட் பண்ணுங்கள். மனுஷங்களுடைய அத்தனை பாவங்களையும் நீக்கி அவனுடைய அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய வழிபாடு அப்படின்னா அது வந்து பிரதோஷ வழிபாடு அப்படின்னே சொல்லலாங்க. இந்த பிரதோஷ நேரத்தில் எல்லா தெய்வங்களும் எல்லா தேவர்களும் எல்லா சித்தர்களும் சிவன் கோயிலில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து அருவமாக அவங்க தெரிவாங்க. நாம் என்ன மனசில் வேண்டுமோ அப்படியே ததாஸ்து அப்படின்னு சொல்லிடுவாங்களேங்க. அதனால் கோயிலுக்கு போய் வழிபட்டாலும் சரி, வீட்டில் வழிபட்டாலும் சரி, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். பாசிட்டிவாகவே ஒவ்வொரு நாளையும் தொடங்கலாம், ஒவ்வொரு நாளையும் முடிக்கலாம். இன்றைக்கி என்னோடய பூஜை அவ்வளோதாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடைசியாக வராகி அம்மனுக்கு நான் வச்ச அந்த ஏலக்காய் தட்டி போட்ட பாலை நெய்வேத்தியமாக கொடுத்தேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.